தவறு செய்து விட்டாய் சிவகாமி அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் செஞ்ச மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, தவெக விசில் சின்னம் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சிக்கு அவங்க கேட்ட அந்த விசில் சின்னத்தையே கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதுதான் தேர்தல் ஆணையம் செஞ்ச மிகப்பெரிய தவறு. இந்த சின்னம் அவங்களுக்கு கிடைச்சதும் கிடைச்சது, போற வரக்கூடிய பஸ் எல்லாமே வழிமறைச்சு அங்க இருக்கக்கூடிய கண்டக்டர் கிட்ட நீயா நானா பாத்திரலான்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு போட்டியா விசில் அடிச்சு காட்டுறது. வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க காதுல போய் சங்கூதுற மாதிரி விசில் ஊதுறது. இது போக வீட்டுல அம்மாமார்கள் எல்லாமே கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா ஐயோ குப்பை வண்டி வந்துடுச்சோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு பதற வைக்கிற அளவுக்கு விசில் அடிக்கிறது. இந்த மாதிரியான அருவருக்கத்தக்க அட்ராசிட்டி எல்லாத்தையுமே தவெகவினர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி யாராவது தட்டி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஒரு பொண்ணு தட்டி கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இந்த தவெக கொடுக்குற அந்த பாதுகாப்பு இருக்கு பாருங்களேன். இந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்காகவே தனியா விச்சல் வாரியர்ஸ் படையே வச்சிருக்கிறாங்க. இந்த படையை செஞ்ச ஒரு கீழ்த்தரமான கேவலமான அருவருக்கத்தக்க பெண்கள் பாதுகாப்பை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to Madhimugam decode. நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சிக்கு தேர்தல் ஆணையம் பொது சின்னம் கொடுக்குறாங்க, கொடுக்காம இருக்கிறாங்க. அதுக்கான கணக்குகளை இந்த கட்சி காட்டுது, காட்டாம இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க என்ன சங்கு ஊதுறாங்க, ஊதாம இருக்கிறாங்க அப்படிங்கிறது தவெகவுடைய பிரச்சனை. அத பொதுமக்கள் கிட்ட வந்து திணிக்கிறாங்க இல்லையா, அது தவறான விஷயம். சோ அப்படி ஒரு விஷயம் தான் நேத்து நடந்தது. நேத்து தவெகவுக்கு விசில் சின்னம் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே பயங்கரமா செலிப்ரேஷன்லாம் நடந்தது. அதுல தப்பு கிடையாது. எந்த கட்சியா இருந்தாலும் உங்களுக்கு கேட்ட சின்னம் கிடைக்கும் போது அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க தான், பண்ணிட்டு இருந்திருக்காங்க இதுக்கு முன்னாடி. அதை வந்து இப்ப யாருமே தப்பா சொல்லல. போற வரக்கூடிய பஸ்ல எல்லாம் ஏறி அங்க இருக்கக்கூடிய கண்டக்டர் கிட்ட போயிட்டு, இங்க ரெண்டே பேருக்கு தான் போட்டியே, ஒண்ணு கண்டக்டருக்கு, இன்னொன்னு தாவேக்காரனுக்கு, யாரு அதிகமா அடிச்சு காட்டுறாங்க பாப்போம்னு சொல்லிக்கிட்டு அங்க போய் விசில் அடிக்கிறது. இது பத்தாதுன்னு சொல்லிக்கிட்டு வெளியே சுத்தி இருப்பாங்க இல்லையா, சோ அவங்களுக்கு எல்லாமே இடையூறு விளைவிக்கிற வகையில TVK TVK டிவிகேன்னு அந்த கொடியை புடிச்சிட்டு கத்திக்கிட்டு, இன்னொரு பக்கத்துல தற்குறி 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இன்னொரு பக்கத்துல தனக்குத்தானே தற்குறின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு, அடுத்து ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ஸை பார்த்து ஏ அங்க ஒரு பஸ் வருதுடா, அதுல போய் கத்தலாண்டான்னு சொல்லிக்கிட்டு, இப்போ ஒரு ரெட்ரோ பஸ் விட்டு இருக்காங்க இல்லையா, இந்த 80s bus மாதிரி சொல்லிட்டு ரொம்ப அழகான பஸ், அதுல வந்து உலா பஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பஸ்ஸை வந்து சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் ஏற போறாங்க. அவங்கள ஏற விடாம தடுத்து நிறுத்தி இவங்க போயிட்டு இந்த TVK டிவிகேன்னு கத்தி உள்ள போய் இது பண்றது. இதுலயே நம்ம போகும்போது இந்த மார்க் பண்ணுவாங்க இல்லையா, விசில் அடிச்சு ஃபியூ ஃபியூன்னு அந்த மாதிரி விசில் அடிச்சு மார்க் பண்றது, இப்படிலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே ஒரு வீடியோ ஒண்ணு எடுத்து இந்த மாதிரி தவெகவினர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேற எதுவுமே சொல்லல. விசில் சின்னம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி போற வர இடத்துல எல்லாத்துலயுமே இவங்க வந்து பஸ்ஸை வழிமறிச்சு விசில் அடிச்சு பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்ட உடனே அவங்க சொன்னாங்க பாரு ஒரு வார்த்தை, அதை மட்டும் நான் ஏத்துக்கவே மாட்டேங்க.
தவெகவினர் கொண்டாடுற இடத்துல உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தவெகவினர் கொண்டாடுறாங்க, உங்களுக்கு நீங்க கேட்ட சின்னம் கிடைச்சிட்டு பாருங்க, அங்கீகரிக்கவே இல்லை நம்ம கட்சியை, ஆனா நம்ம கேட்ட சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் உற்சாகமா தான் இருக்கும். சோ நீங்க கொண்டாடுறதுல தப்பு இல்லை. ஆனா நீங்க எங்க கொண்டாடுறீங்க? தனியா ஒரு மண்டபம் எடுத்து அங்க செலிப்ரேஷன் பண்றீங்களா? சரி, இல்ல. தவெகவோட ஆபீஸ்ல பனையூர்ல வச்சு நீங்க செலிப்ரேஷன் பண்றீங்களா? இல்ல. பொதுமக்கள் உலா வரக்கூடிய இடத்துல பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அரசு பேருந்தை வழிமறிச்சு அதுல ஏறி நீங்க வந்து ஒரு கலவரம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஈக்குவல் தான் அது. ஸோ நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு அட்ராசிட்டி பண்ணும்போது இதுல வந்து அவங்க கொண்டாடுற இடத்துல உனக்கு என்ன வேலை அப்படிங்கிற கேள்வி வைக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இவங்க பண்ணக்கூடிய இந்த அட்ராசிட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இவங்க பண்ணக்கூடிய தப்பு எதுவா இருந்தாலுமே அதை தட்டி கேட்கறவங்களுக்கு ஊபி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு முத்திரையை குத்துறாங்க. அவன் வந்து NTK காரனா இல்லைன்னா அதிமுக காரனா இல்ல பாஜக காரனா எதுவுமே தெரியாது. நீ தவெகவை எதிர்த்து பேசுறியா, நீ வந்து ஊபி, உனக்கு வந்து 200 கிரெடிட்டட் அப்படின்னு சொல்றது. இல்ல அப்படின்னா அது ஒரு பொண்ணா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் பாதுகாப்புக்காக வந்த ஒரு கட்சி போராட்டம் எல்லாம் பண்ணுவாங்க, அப்படி ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க. இதுக்காக தனி படை, விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆன்லைன்ல ஒரு படையே வந்து இயங்கிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணை தவெகவை பத்தி தப்பா பேசிடுச்சு அப்படின்னா வண்ட வண்டையா அவங்க அம்மால இருந்து செத்து போன ஆயா வரைக்கும் ஆபாசமா அவதூறு பேசுவாங்க. இதுதான் தவெகவுடைய கொள்கை. நம்ம ரொம்ப நாளா தவெகவுடைய கொள்கை என்ன கொள்கை என்னன்னு சொல்லிக்கிட்டு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். என்னதான்டா இவங்களுக்கு கொள்கை, பாசிச பாஜகன்னு சொல்றான், திமுக எதிரின்னு சொல்றான், ஆனா பாஜகவை பத்தி வாயை திறக்க மாட்டான், எப்ப பார்த்தாலும் திமுகவை கடிச்சிட்டே இருக்கிறான், இவனை பத்தி யாராவது எதிர்த்து பேசுனாங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு முத்திரையை குத்தி விட்டுடுறான், யாரையுமே இவங்களை பத்தி வாயே திறக்க மாட்டான், அவனும் வாய் திறக்க மாட்டான், என்னதான் இவங்க கொள்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சந்தேகம் வந்து ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருந்திருக்கும் இல்லையா? அந்த சந்தேகம் இனிமே உங்களுக்கு இருக்கவே வேண்டாம். ஏன்னா தவெகவுடைய கொள்கை என்ன அப்படின்னா, பெண்களை பத்தி கீழ்த்தரமான கேவலமான அவதூறுகளை, அதுவும் அருவருக்கத்தக்க அவதூறுகளை சொல்றது மட்டும்தான் தவெகவுடைய கொள்கை. ஏன்னா கடந்த 2 வருஷமா இவங்க என்ன செஞ்சாங்களோ செய்யலையோ, இவங்க வந்து மக்களை சந்திச்சாங்களோ சந்திக்கலையோ, கூட்டம் போட்டாங்களோ போடலையோ, DMK வை கடிச்சாங்களோ கடிக்கலையோ, ஆனா பெண்களை பத்தி கண்டிப்பா அவதூறு எல்லா நாளும் பேசியிருப்பாங்க. இந்த 2 வருஷத்துல ஒரு நாள்ல கூட இந்த கொள்கையில இருந்து அவங்க பின்வாங்கினதே கிடையாதுன்னா பாத்துக்கோங்களேன். சோ இனிமே தவெகவோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பெண்கள் மேல அவதூறு பரப்புறது அப்படிங்கிறது வந்து உங்க ஞாபகத்துல இருக்கட்டும். இனிமே எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். சோ அப்படி ஒரு வேலையை தான் அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா என் மேலேயும் அவங்க வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க.
தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சதை அறிவிச்சாங்க. போற வரக்கூடிய பஸ்ல எல்லாத்தையுமே போக விடாம ஸ்டாப் பண்ணி, இப்ப நான் என்னால பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு விசில் சவுண்டை போட்டு ஒவ்வொரு பஸ்ஸையும் மறைச்சு மறைச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவினர்.
எங்க அம்மால இருந்து எங்க ஆயால இருந்து என்னோட ஃபேமிலி ஃபுல்லா என்னோட மூதாதையர் வரைக்கும் இழுத்து வந்து அவங்கள வந்து அவங்க மேல வந்து ஒரு அவதூறு சொல்றது, என்னோட போட்டோஸை எடுத்து அதை வந்து தப்பா ஏஐ கிரியேட் பண்ணி போடுறது. அது மட்டும் இல்லாம டிஎம்ஸ்ல வந்துட்டு அவங்களோட புனிதமான வார்த்தைகள் நிறைய அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ முன்னேற்பாடுகள்லாம் கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது இருந்து ஒரு குரல் தவெகவுக்கு எதிராக கேட்டுச்சுன்னா இந்த வார்த்தைகள்லாம் நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெடிமேடா ஒரு சில வார்த்தைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ அந்த வார்த்தைகள் எல்லாமே டிஎம்ல வந்து இறக்கி விடுறது. ஸோ இப்படி பலகட்ட வேலைகள் எல்லாமே பெண்களோட பாதுகாப்பு படை இருக்கு இல்லையா, அவங்க வந்து நேத்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே தவெக விசில் சின்னம் தான் கேட்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவே ஒரு சில தகவல்கள்லாம் கசிஞ்சு வரும் இல்லையா, இந்த தகவல் வெற்றி கழகத்துல இருந்து. அப்படி ஒரு தகவல் வரும்போதே எல்லாரும் படிச்சு படிச்சு சொன்னாங்க, இவங்களுக்கு இந்த விசில் சின்னத்தை கொடுக்க வேண்டாம், ஒருவேளை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நிம்மதியா யாரும் தூங்கவே முடியாது, கண்டக்டருக்கும் குப்பை வண்டிக்காரங்களுக்கும் போட்டியா இவங்க தான் வந்து நிக்க போறாங்க, காலையிலே இடியாப்பம் அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த அதுக்கு முன்னாடியே வந்து இவங்க விசில் அடிச்சுட்டு வந்துருவாங்க. வீட்டுல வந்து காலையிலே தூங்கி எழுந்திருக்க கூட முடியாது, ஸோ நைட்டு தூங்கவும் முடியாது, ஐயோ குப்பை கூட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு பதறி பதறி நம்ம எந்திரிப்போம். ஸோ அந்த அளவுக்கான வேலையை தான் இவங்க செய்ய போறாங்க. இப்போ வயசானவங்க எல்லாம் வீட்டுல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நோய்வாய்ப்பட்டவங்க, உடம்பு சரியில்லாதவங்க, வயசானவங்களா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்னமோ சங்கு ஊதுற மாதிரியே போயிட்டு விசில் ஊதுவாங்க. காதுல போய் ஊதுனாலும் ஊதுவாங்க, அதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா உங்க ஓட்டு விசிலுக்கு தான், விசில்னா எப்படி இருக்கும் தெரியுமா, ஃபூ அப்படின்னு சொல்லிட்டு ஊதி காட்டுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தற்குறிங்க தான் இந்த தற்குறிங்க. இந்த தற்குறிங்க எந்த அளவுக்கு தற்குறிங்களா இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளரா இருக்கிறோம், பேட்டிகள் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பேட்டிகள் எடுப்போம் இல்லையா, ஸோ யாரெல்லாம் பேட்டி எடுக்கிறோமோ அவங்க கூடலாம் பெண்களை வந்து லிங்க் பண்ணி பேசுறது. ஸோ இவங்களோட ஐடியாவே என்ன அப்படின்னா, தவெகவுக்கு எதிராக யாராவது வாய் திறந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவங்கள வந்து சைக்காலஜிக்கலா ஒரு டென்ஷன் அவங்களுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் வந்து தவெகவை பத்தி இவன் பேசவே கூடாதுடா அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்கள தள்ளணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட மோட்டிவே. இதே ஆண்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தை பத்தி, அவங்க ஒய்ஃபை பத்தி, இல்ல அவங்க அம்மா பத்தி தப்பு தப்பா இமேஜ் கிரியேட் பண்ணி போடுறது, தப்பு தப்பா பேசுறது, அந்த மாதிரியான மன உளைச்சல் ஏற்படுத்தணும் அப்படின்னு முன் வருவாங்க. இதே ஒரு பொண்ணா இருந்தது அப்படின்னா கேரக்டர் அசாசினேட் பண்ணணும், இந்த பொண்ணோட கேரக்டரை பத்தி தப்பா பேசணும், இந்த பொண்ணு இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தணும். ஸோ இதுதான் தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு வேலையாவே செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பசங்களா இருந்தாங்கன்னா இப்ப புதுசா ஹனி ட்ராப் கூட வந்திருக்கு. தவெகவுக்கு எதிராக பேசுறியா, போடு ஹனி ட்ராப்ப, பெண்ணா நீ வந்து போடு, உனக்கு வந்து கேரக்டர் அசாசினேட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகளை விர்ச்சுவல் வாரியர்ஸ் ரொம்ப கேவலமான ஒரு பெண்கள் பாதுகாப்பை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுலயும் இந்த தற்குறிங்க வந்து ரொம்ப மிகப்பெரிய தற்குறி, இவங்களை ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்றதா இல்ல தற்குறின்னு சொல்றதா இல்ல என்ன வார்த்தை பயன்படுத்துறதுனே தெரியல. ஏன்னா பெரியார் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை இருக்கு அப்படிங்கிறதுக்காக பெரியார் பல்கலைக்கழகமே DMK கைக்கூலி அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அவ்வளவு அடிமுட்டாள் தற்குறியா இருக்கிறாங்க இந்த TVK காரங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு ஸ்கூல் இருக்கு, இல்ல காலேஜ் இருக்கு, ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு அப்படின்னா அங்க ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் ஏதோ நடக்குது அப்படின்னா அங்க வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படிங்கிறவரை இன்வைட் பண்றது ஒரு காமனான விஷயம் அப்படிங்கிற ஒரு காமனான சென்ஸ் கூட இல்லாத ஒரு தற்குறிங்களா இருக்குதுங்க இந்த தற்குறிங்க. கூடவே ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கிட்டு இப்போ வந்து பல வீராங்கனைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ முதலமைச்சர் போய் பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னா அவன் இனிமே ஊபி தாண்டா, அவன் இனிமே திமுகவுக்கு தாண்டா ஓட்டு போடுவான், இங்க பாருங்க அவங்களுக்கு வந்து திமுகல இருந்து பரிசு கொடுத்துட்டாங்க, அவங்கள வந்து திமுகவுல இருந்து அங்கீகரிச்சுட்டாங்க, சோ இனிமே அவன் வந்து ஊபி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராங்கனைகளை பத்தியும் தப்பா பேசுற அளவுக்கான ஒரு தற்குறிங்க தான் இந்த தற்குறிங்க. ஏன்னா அமைச்சர்கள் கையில இருந்து பரிசெல்லாம் வாங்கிடக்கூடாது. சோ அந்த மாதிரியான அறிவார்ந்த செயல்கள் எல்லாமே தாவிக்காரங்க பண்ண மாட்டாங்க. எப்படி அவ மட்டும் பண்றா, அவளுக்கு அறிவு இருக்கு, அப்ப அவ ஊப்பியாதான் இருப்பா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து தவெகவுக்கு ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் அறிவார்ந்த ஒரு பிள்ளை பேசிடுச்சு அப்படின்னா அவ வந்து ஊப்பி தான், இவன் யாரு தற்குறித்தனமா பேசுறான், யாரா இந்த முட்டா பையன், நீ வாடா தவெகவுக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இப்ப தவெகவினர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சோ ஊப்பின்னு சொல்றதுனால வந்து நம்ம வந்து வெக்கப்படவோ அசிங்கப்படவோ அவமானப்படவோ வேண்டியது இல்லை. ஏன்னா நீங்க வந்து அறிவாளி அப்படிங்கிறத சொல்லாம சொல்றீங்க அப்படின்னு எடுத்துட்டு தாராளமா போயிடலாம். ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க பாத்தீங்களா, அவங்க கொண்டாடுற இடத்துல நீங்க போய் எதுக்கு நின்னீங்க, அவங்கதான் கொண்டாடிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுதுல்ல, உங்களை யார் குறுக்க போக சொன்னா? இந்த வார்த்தை எல்லாமே வந்து அதான் அந்த இதுல சொல்லுவாங்கல்ல, அவன் ஒண்ணு சொன்னா அதுதான் என்னால ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுலயும் இன்னொரு நரேஷன் வேற போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சிபிஐ, இன்னொரு பக்கம் இடி, இன்னொரு பக்கம் ஐடி. ஆக்சுவலா ஐடில வந்து வருமான வரித்துறைக்கு காசு கட்டாம ஏமாத்துனது விஜய் தான். சென்சார் போர்டு வந்து ரூல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுமே அந்த ரூல்ஸ் எல்லாம் மீறி படம் எடுத்து வச்சு அதுல நடிச்சதும் விஜய் தான். கரூர்ல லேட்டா போய் 7 மணி நேரம் லேட்டா போய் அங்க இருக்கக்கூடிய 41 பேர் இறந்து போனதுக்கு ஒரு வகையில காரணமானவரும் விஜய் தான். இப்படி எல்லா தப்பையும் விஜய் மேல வச்சுட்டு இவங்க எல்லாரும் எங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க, பாஜக எங்களுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குது, இந்த நெருக்கடியில எங்க தலைவர் வந்து வாயை திறக்க முடியாத அளவுக்கு திண்டுக்கல் பூட்டையே பாஜக மாட்டி விட்டுருக்கு. சோ இப்படிங்கிற ஒரு நரேஷன் எடுத்துட்டு வந்து, அதாவது பாஜகவுக்கும் தவெகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா. இப்ப பாஜக வந்து தவெகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா தவெக பாஜகவோட எதிரி தானே. சோ அந்த ஒரு கான்செப்டை அந்த ஒரு நரேஷனை முன்ன எடுத்துட்டு வந்து நிறுத்திட்டு மண்டை மேல இருக்கக்கூடிய கொண்டை இருக்கு இல்லையா, அதை மறந்துட்டாங்க. எப்படி சிபி, இடி, ஐடி, என்ஐஏ எல்லாமே பாஜகவோட கைக்குலியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களோ அதே மாதிரி தேர்தல் ஆணையமும் அந்த வரிசையில தான்ப்பா இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டாங்க. இவங்க விசில் சின்னம் கேட்பாங்களாம், இவங்க கேட்ட உடனே தேர்தல் ஆணையம் எடுத்து கொடுப்பாங்களாமா. அதுலயும் ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க, அங்கீகரிக்கப்படாத கட்சி இவங்க, ஆனா அதுக்கு தேவையான கணக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க, அதனாலதான் நாங்க வந்து சின்ன பொது சின்னத்தை வந்து கொடுத்துட்டோம், திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜாங்கிரி போடுறாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு பதில் சொன்னீங்க பாத்தீங்களா. அங்க இருக்கிறீங்க நீங்க, ஒரு நல்லவரோ கெட்டவரோ, சீமான் வந்து தேர்தலில் போட்டியிட்டு எனக்கு வந்து 8% வாக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த 8% வாக்குகளை ப்ரூவ் பண்ணி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினதுக்கு அப்புறமுமே அவங்களுக்கு நீங்க பொது சின்னம் கொடுக்கறதுக்கு அவ்வளவு போராட வேண்டி இருக்கு. அவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறமும் அந்த பொது சின்னம் அவங்களுக்கு கிடைக்கல. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு தேர்தலை கூட சந்திக்காத, அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வாக்கு இருக்குன்னு கூட தெரியாத செங்கோட்டையன் ஆதவ் அர்ஜுனா மாதிரி நிறைய பேர் சர்வீஸ் எடுத்து கொடுக்கலாம். ஆனா அது எல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது கூட தெரியாத இவங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்குகள்ல எத்தனை பேருக்கு வாக்கு உரிமை இருக்கு அப்படின்னு கூட தெரியாத ஒரு கட்சிக்கு அவங்க கேட்டாங்களாம், இவங்க தூக்கி கொடுத்தாங்களாம். இவங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லையா, பாஜக இவங்களோட கொள்கை எதிரியா. இதை வந்து நம்ம நம்பணுமா? நீங்களும் நம்பிருங்க.